Lights on YouTube channel வழங்கும் பட்ஜெட் கிச்சன். மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்துட்டேன். ஆனியன் பக்கோடா போட போகிறீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் மேடம், என்ன என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ? ரெடி ஆயிடுச்சா?
அதான் சார், இப்போ வந்து இந்த பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்து இதோ இங்கே பாருங்கள், இந்த கலவையை வாங்கிட்டு வந்து இதில் கொஞ்சம் ரவை போட்டு வெங்காயம் கட் பண்ணி
சரி. ஓ ஓ சரிங்க. சரி.
இதில் போட்டு, ஆமாம் அவ்வளோதான் போட்டு அப்படி நல்லா கையால் போட்டு பிசையணும்.
வெங்காயம், ரவை, பஜ்ஜி மாவு இல்லையா? மூணையும் வந்து ஆ சரிங்க.
இது வந்து கரண்டியால் பிசையக்கூடாது, கையால் பிசையணும்.
சரி சரிங்க.
கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா அதை நல்லா ஒரு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஹைஜீனிக்காக நீங்கள் பயன்படுத்தணும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
எப்போதுமே கையை கழுவிட்டு தான் எதாக இருந்தாலும் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
இன்னொரு விஷயம், புளியெல்லாம் எடுத்தால் கூட முதல் தடவை கழுவிடணும். கழுவிட்டு அப்புறமா அந்த புளியை ரெண்டாவது தடவை தண்ணியில் ஊற வச்சு தான் நீங்கள் பயன்படுத்தணும்.
சரிங்க.
ஏன்னா புளி வந்து அங்கங்கே உரிச்சி கிரிச்சி பல இடத்துக்கு போயிட்டு தான் நம்ம கைக்கு வரும்.
ம் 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 ம்
ஆனால் புளியை வந்து நிறைய பேர் கழுவ மாட்டாங்க. புளியை ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்துங்க.
ஓ ஓ சரிங்க. ஓ ஓ ஓ
இப்போ இந்த பஜ்ஜிக்கு நான் வந்து தயார் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் கையால் பண்ணுறதுனால சொல்கிறேன்.
ம் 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 ஓ ஓ நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நல்லா சுத்தமாக கையை ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த க பொருளை பயன்படுத்தணும்.
ஆ ம் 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 நிச்சயமா.
கடையிலலாம் இப்படி செய்வாங்களான்னு தெரியாது. பெரும்பாலும் கடையில் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க.
ம்
இப்போ இந்த இதுவே எதுக்காக நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன்னா, நீங்கள் கடையை தவிர்த்துட்டு வீட்டிலே எல்லாம் செஞ்சு சாப்பிடணுன்னு தான்.
ம் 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 ம்
எல்லாருக்குமே கேஸு அடுப்பு எல்லாம் இருக்கணும் கிடையாது.
ம் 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 ஓ ஓ சரிங்க.
பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தால் கூட இதில் வச்சு செய்யலாம்.
சரி சரி சரி.
சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்த்துக்கிறேன்.
ரொம்ப ஆர்வமாக இருக்குது மேடம், வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நீங்கள் எப்படி அதை இது பண்ண போகிறீங்க இந்த சமையலுடைய இதை? ஏன்னா பக்கோடா இல்லையா?
ஆமாம், இது ஆனியன் பக்கோடா.
ஆனியன் பக்கோடா.
இப்போ கொஞ்சம் தயிர் சாதம் பண்ணேன் இல்லைங்களா, அதோட கொஞ்சம் புளியோதரையும் பண்ணினேன்.
ஆமாம், ஆமாங்க ஆமாங்க. இருப்பு ஆ ஆமாங்க.
புளியோதரை ஏற்கனவே உங்களுக்கு பண்ணி காமிச்சாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் நான் உங்களுக்கு தெரியாமே பண்ணிட்டு, தெரிஞ்சால் வந்துடுவீங்கன்னு.
ஐயோ, அது அது வேறையா? இது ரொம்ப ரொம்ப அப்படியே பக்கோடா தயாராகிட்டுருக்கு மேடம்.
ஆமாம், அப்படியே இது பண்ணி அப்படியே பிடிச்சி போடுங்க.
ரொம்ப ரொம்ப ஆர்வத்தை. ஆ ஆ சொல்லுங்கள்.
இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறமேல் மல்லித்தூள் போட மாட்டாங்க, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக வீட்டில் ஆட் பண்ணுவாங்க இந்த பஜ்ஜி மாவோட.
ஆ சரிங்க
நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேணாம்.
சரிங்க.
அப்படியே நீங்கள் வந்து போட்டு எடுத்தாலே அதில் எல்லா சுவையுமே இருக்கும். உப்பு முத கொண்டு பெருங்காயம் முத கொண்டு அந்த பஜ்ஜி மாவுலேயே இருக்கும்.
ஓ ஓ சரிங்க.
நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குற உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து பஜ்ஜி சாப்பிட்டோன்னா வயிற்ற கலக்கும்.
ஆ ஆ
அப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுறது தான் காரணம்.
சரிங்க. ஆ ஆ ம் ம்
ஆனால் போடாமல் நீங்கள் வெறும் பஜ்ஜி மாவை மட்டும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டோன்னு வயிற்ற கலக்காது.
ம் ஓ ஓ ஓ ம் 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 நிச்சயமா மேடம்.
இது ஒரு சின்ன டிப்ஸு, ஆரோக்கிய டிப்ஸ் கொடுக்குறேன். ஃபாலோ பண்ண சொல்லுங்கள் உங்கள் நேயர்களை.
இப்போ இதை இந்த இந்த பக்கோடா இருக்கு இல்லையா, என்னதான் இருந்தாலும் ஒரு ஆயில் ஐட்டன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது.
ஆமாம் ஆமாம்,
இது எப்படி மேடம், எப்படி வாரத்துக்கு ஒரு தடவை இது பண்ணலாமா? எந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறது? இந்த மாதிரி பக்கோடாலாம் நம்ம சாப்பிட்றது எப்படி?
வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்க. முடிஞ்சால் வார மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் கூட நல்லது தாங்க. நான்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுறேன்.
ம் ம் ஓ ஓ ஓ ஓ ம் ம் ஓ ஓ ஓ ஓ ஓ ம் ம் ம்
மற்ற நேரம்லாம் வெறும் காய்கறி, வெள்ளரிக்காய் இப்படி தான் யூஸ் பண்ணிக்கிறேன் சைட் டிஷ் மாதிரி. அப்படி இல்லைன்னா வேக வைத்த பயிர்கள் இப்படி தான் வந்து நாம் பயன்படுத்திக்கிறது.
ம் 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 ம். மேடம், இப்போ இந்த வெங்காயம் மட்டும் போட்டு நீங்கள் இதை பண்ணீங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்போ இந்த வெங்காய பக்கோடான்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
வேறு என்ன ம- ம- மாதிரி பொருட்களை போட்டு இதை வேறு மாதிரி பண்ணலாம் மேடம்? ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் போட்டு பண்ணலாம்.
ஓ ஓ ஓ ஓ
அதை தவிர வெறும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கேரட்டு, முட்டைக்கோசு அப்படிலாம் போட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு வெங்காயத்தையும் போட்டு அதுமாரி வெஜிடபிள் பக்கோடா பண்ணலாம்.
ஆ ஓ ஓ, ஓ,
அப்படி இல்லையே, ஒன்றுமே இல்லை உங்கள்கிட்ட, கடைக்கும் போகிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற மீல் மேக்கரை ஊற வச்சு புழிஞ்சிட்டு மீல் மேக்கரை நனைச்சி நனைச்சி பஜ்ஜி மாரி போட்டுக்கலாம்.
ம் ஆ ஓ ஓ ஓ மீல் மேக்கர் பக்கோடா.
மீல் மேக்கர் பக்கோடா அது. அது இன்னொரு நாள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
ஓ ஓ அப்போ இதுலேயே நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா காலிஃப்ளவர் பக்கோடா, மீல் மேக்கர் பக்கோடா, அ, பஜ்ஜி இதில் கூட போடலாம்ல மேடம்?
ம் ம்
இதை வந்து நம்ம அந்த பிரெட்டு பக்கோ இதை மாதிரி ஏதாவது பண்ணலாமா?
ஆமாம், ப்ரெட்டில் போடுவாங்க, முட்டையில் போடுவாங்க.
ஓ ஓ
அதெல்லாம் நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அதெல்லாம் அதிகமாக எண்ணெய் உறிஞ்சும், உடம்புக்கு ரொம்ப கெடுதல்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்போ இந்த பஜ்ஜி மாவும் எண்ணெயும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற இந்த வெரைட்டிஸ் வந்து பண்ணலாம்.
அதனால் அதை நான் ரொம்ப ரெஃபர் பண்ணுறதில்ல. அதனால தான் உங்களுக்கு சொல்லலை. நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க. ஆமாங்க, புளியோதரை உங்கள் வீட்டில் வெரைட்டி ரைஸ் பண்ணும் போது இதை தொட்டுக்க.
ஓ ஓ ஓ ஓ
மற்ற நேரத்தில் காய்கறியை வாங்கி இப்போ யூஸ் பண்ணுங்கள். வெரைட்டி ரைஸுக்கு நிறைய தொட்டுக்க பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால் இது ஒரே தொட்டுக்கையாக போயிடும்.
ஓ ஓ ஓ மேடம், இப்போ இதில் அளவு எதுவும் இருக்கா மேடம்? இப்போ நம்ம இந்த பஜ்ஜி மாவெல்லாம் இது பண்ணி இது பண்ணிட்டோம்ல வெங்காயத்தில்.
அதாங்க, இந்த பாருங்கள், இந்த கலவையை பாருங்கள். இந்த தண்ணி விடாமல் இருக்கணுங்க, திக்காக இருக்கணும்.
ஆ சரிங்க.
உங்களுக்கு ஒருவேளை தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா ரவையை கொஞ்சம் கூட்டிக்கங்க.
சரி. ஆ ஓ ஓ ஆ
கூட்டிக்கிட்டு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல திக்காக கெட்டியாகிடும்.
சரிங்க.
அது தவிர உங்களுக்கு ரொம்ப பொரிச்சு எடுக்கும்போது கிறிஸ்பியாக வரும், பொற பொறன்னு வரும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
கடையில் வந்து நீங்கள் சாப்பிடும் போது அப்படி கிறிஸ்பியாக வரதுக்கு காரணம் வந்து அந்த ரவை தான்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், இதில் சோள மாவுலாம் சேர்ப்பாங்க. சோள மாவு, அதுக்கப்புறம் இந்த சோடா உப்புலாம் கூட போடுவாங்க.
ஆ ஆ
நாங்கள் அதெல்லாம் எதுவும் சேர்க்கறதில்ல.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ
ஏன்னா அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தான். அதனால் நாங்கள் எதையும் சேர்க்கறதில்ல. அப்படியே போட்டு அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
ஓ ஓ
இப்படிமே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சு சுவையில் எந்த குறையும் இருக்காதுங்க.
ஓ ஓ
நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குற எல்லா பொருளுமே தேவையற்றது தான்.
ஓ அப்படிங்களா மேடம்?
அதுதான், அதனால தான் இது பேர் இது பட்ஜெட் கிச்சன்.
ஓ சூப்பர் மேடம், சூப்பர் மேடம், ரொம்ப அருமை madam. Lights on YouTube channel நேயர்களுக்காக பட்ஜெட் கிச்சன் சார்பாக ரொம்ப அருமையான ஒரு வெங்காய இது வெங்காய பஜ்ஜி தானே மேடம்?
இங்கே பாருங்கள்,
வெங்காய இதா என்ன வெங்காய பக்கோடா வந்து நீங்கள் செஞ்சு காமிச்சிருக்கீங்க.
பகோடா.
லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you madam. Thank you so much madam.
Thank you, thank you, thank you sir.